அன்பான நண்பர்களே, நான் அந்த விருது கொடுக்கப்படும் ஒரு நொடி வரை கூட உணர்ச்சி வசப்படுவேன் என்று நினைக்கவே இல்லை. இல்லை, அந்த குறும்படம், அந்த காணொலியை வந்து என்னுடைய மனைவி, குழந்தைகள் நண்பர்கள் மூவாயிரம். இந்த 55 வருஷம் எழுத்து வாழ்க்கையில் அவங்கெல்லாம் இல்லைன்னா நான் இல்லை. தெரியல, எனக்கு தெரியல. எந்த நிமிஷத்தில் கூட நான் இவ்வளோ உணர்ச்சி வசப்படுவேன்னு மனுஷபுத்திரன் பேசும்போது கூட நான் தெளிவாக சந்தோஷமாக தான் அவரை கேட்டுட்டு இருந்தேன். என்னுடைய மூத்த நண்பர் இளம்பாரதி இருக்கிறார். அவர் அனல் காற்று என்று ஒரு தெலுங்கு கவிஞருடைய மொழிபெயர்ப்பு நூலை போட்டு எழுதியிருந்தார். மொழிபெயர்ப்பு நூல் ஒன்று எழுதியிருந்தார். அதில் சமர்ப்பணமாக ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். மனித முயற்சி உன் மறுபெயர் என்ன? நீதான். உனக்கு என் இந்த நூல் காணிக்கை என்று. அதுபோல் மனித முயற்சி உன் மறுபெயர். அதை ஒட்டி நான் சொல்ல வேண்டும் என்றால், மனித முயற்சி உன் மறுபெயர் என்ன? ஜின்னா. உனக்கு என்னுடைய அன்பான நன்றிகள். இந்த படைப்பு குழுமம் நடத்தும் விழாவானது கிட்டத்தட்ட ஒரு மகாநாடு போல காலையிலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது. நான் பல என்னுடைய பதின்பருவங்களிலிருந்து பல திமுக மகாநாடுகளெல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றேன். அப்பொழுதெல்லாம் வந்து ஒரு 16-17 வயசிலிருந்து 1966, 67லிருந்து அந்த மகாநாடுகளெல்லாம் போகும்போதெல்லாம் அவ்வளவு கொண்டாட்டமாக இருக்கும். 3 நாள் 2 நாட்கள் மகாநாடு நடக்கும். அதுபோல் காலையிலிருந்து மாலை வரை இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி இலக்கிய பேரட்டின் எல்லா பக்கங்களிலிருந்தும் எல்லா திசைகளிலிருந்தும் எந்த சாய்வும் ஒரு மனப்பிறழ்வும் இன்றி எல்லோரையும் அழைத்து இவ்வளவு பெரிய ஒரு விழாவை நடத்துவது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். நானும் நடத்தியிருக்கிறேன். ஒரு காலத்தில் 1987இலிருந்து 3 பட்டறை என்று காணொலியில் கொடுத்தார்கள். 8 கவிதை பட்டறையும் கவியரங்கங்களும் நடத்தியிருக்கிறேன். எல்லாம் என்னுடைய சொந்த காசிலிருந்து பிரம்மராஜன் உதவியுடன் நான் நடத்தியிருக்கிறேன். அதிலெல்லாம் வேறு மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும். 100 120 பேர் வருவார்கள் அல்லது 150 பேர் அதிகபட்சம் வருவார்கள். ஒரு அடக்கமான ஒரு அறைக்குள்ள ஒரு அரங்கத்திலிருந்து மைக்கு கூட கிடையாது, பேச கீழே உட்கார்ந்து தான் பேசுவோம். அப்படியான ஒரு கவிதை பட்டறை அது பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிய பட்டறைகள். தமிழில் பெரிய பெரிய திறப்புகளை உண்டு பண்ணிய கவிதை பட்டறை, கருத்தரங்கங்கள் அதை போல. ஆனால் இது அதனுடைய பரிமாணம் வேறு, இதனுடைய பரிமாணம் வேறு. ஒரு முழு நாளுக்கும் ஒரு நிகழ்வை வடிவமைத்து இவ்வளவு சிறப்பாக அமைத்து இவ்வளவு பெரிய கலைஞர்கள் மனுஷபுத்திரன், குறிஞ்சிவேலன், முகிலன், சைலஜா என்று தேர்ந்தெடுத்து பரிசு வழங்கி எல்லோரையும் இவ்வளவு பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது முக்கியமான ஒரு விஷயமாக தெரிகிறது. தெரியவில்லை எனக்கு, இன்னமும் அந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வரவே முடியல என்னால். ஏன்னு எனக்கே புரியலை. அப்படியுமே நான் ஒரு குறிப்பாக தயாரிப்போடு தான் வந்தேன். இல்லைன்னா அதை வேணால் வாசித்த பிரச்சனை இருக்கான்னு நினைக்கிறேன். இன்று படைப்பு குழுமம் நடத்தும் இந்த விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. படைப்பாளிகளும் வாசகர்களும் நண்பர்களும் பெருமளவில் ஒன்று கூடியிருப்பதை பார்க்க இது ஒரு மகாநாடு என்பது போல் எனக்கு காண்பதற்கு மகிழ்ச்சியாக உள்ளது. ஒரு கலைப்படைப்பு என்பது துயர் மற்றும் வலியின் சிறகுகளால் பறந்து பறந்து சேகரிக்கப்பட்டு மனித ஆன்மாவில் பாதுகாக்கப்பட்ட தேன் என்பார்கள். அப்படிப்பட்ட மேன்மையான படைப்புகளை கொண்டாட இலக்கிய பேரின் எல்லா பக்கங்களையும் எல்லா தரப்பினரையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு யார் பக்கமும் முற்றாக சாய்ந்து விடாமல் நடுநிலையில் நின்று இப்படி ஒரு பிரம்மாண்ட விழாவினை ஆண்டுதோறும் நடத்தி காட்டுகிற திரு ஜின்னாவையும் படைப்பு குழுமத்தின் நண்பர்கள் அனைவரையும் எவ்வளவு பாராட்டினாலும் தகும்.
வாழ்க்கை என்பது காலத்துக்கு எதிராக விளையாடும் ஒரு பகடையாட்டம். இந்த ஆட்டத்தில் நாம் நம்முடைய முயற்சிகளை ஒத்தி போடாமல் தொடர்ந்து ஈடுபாட்டுடன் விளையாடினால் காலத்தை வென்று நிறையவே சாதிக்க முடியும். மேலும் இந்த பகடையாட்டத்தில் மனிதர்கள் பெரும்பாலும் சந்தர்ப்பங்களின் உற்பத்தி பொருளாகவே நின்று விலை போகாமல் இருக்கிறார்கள். அப்படி சந்தர்ப்பங்களின் உற்பத்தி பொருளாக இல்லாமல் தீர்மானங்களின் உற்பத்தி பொருளாக இருக்க முடியுமானால் நிச்சயம் நாம் செய்கிற காரியங்கள் எல்லோராலும் கொண்டாடப்படும். வெற்றி பெற்ற எந்த ஒரு நல்ல கலைஞனும் இதற்கு சான்றாக இருப்பதை நாம் காண முடியும். அதற்கு இப்படிப்பட்ட நல்ல பாராட்டு விழாக்களே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஒருவர் தனது படைப்புகளையே மிஞ்சி வண்ணம் மேலும் மேலும் எழுதுவதை அவரின் சாதனை என்பார்கள். அந்த வகையில் இந்த விருதும் கொண்டாட்டமும் என் எழுத்து முயற்சிகளில் மேலும் வளப்படுத்தி இன்னும் முனைப்புடன் இயங்க ஊக்கமளிக்கும் என்ற நம்பிக்கையோடு சொல்லிக் கொள்கிறேன். வாழ்க்கையை அடுக்கடுக்காக தோலுரித்து காட்டுவதை கவிதையும் எழுத்தும் என்பார்கள். அந்த வகைமையில் அந்த வழியில் இதுவரை எழுதி வந்த நான் தமிழுக்கும் தமிழ் சாதிக்கும் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் பயனளிக்கும் வகையில் தொடர்ந்து இயங்குவேன் என்று உறுதி கூறி உங்களின் அன்புக்கு தலைவணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.